திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் வாக்குப்பதிவு செலுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இருநூற்று பத்தொன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்டம் முழுவதும் அனுப்பி வைக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் திருப்பத்தூர் அருகே உள்ள மஞ்சா குடோனில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலும் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் முன்னோட்டமாக திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் வாக்குப்பதிவு செலுத்துவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வாணியம்பாடி, ஆம்பூர், நாட்றாம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்களின் பார்வைக்காக இருநூற்று பத்தொன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் அனுப்பப்பட்டது. மேலும் வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த சிறப்பு வாகனம் ஏற்படுத்தப்பட்டு அந்த வாகனம் முழுவதும் சுற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வின் போது வருவாய் கோட்டாட்சியர், சாராட்சியர், வட்டாட்சியர்கள் என துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.